அந்த காலத்துல வந்து வயசானவங்களுக்கு அறுபது வயசு எழுபது வயசு உள்ளவங்களுக்கு வந்தது. ஆனா இப்ப இருக்க காலகட்டத்தில் சீக்கிரமே வருது, பரம்பரையா வர்றது. இப்போ உங்களுடைய தாத்தா பாட்டிக்கு இல்லை உங்க அம்மா அப்பாவுக்கு உங்க கூட பிறந்த யாருக்காவது. வணக்கம், நான் doctor ramesh, இருதய மருத்துவர், மதுரை ராகவேந்திர மருத்துவமனையில் பணிபுரிகிறேன். பொதுவாக யாரா இருக்கலாம் மாரடைப்பு ஏற்படலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாரடைப்பு என்பது இதயத்துக்கு போற ரத்த ஓட்டத்துல ஏற்படுகின்ற அடைப்பு, சரியா? ரத்த குழாயில ஏற்படுற அடைப்பு. ஸோ அது யாரா இருக்கலாம் ஏற்படலாம். பொதுவாக வந்து அது வந்து அந்த காலத்துல வந்து வயசானவங்களுக்கு அறுபது வயசு எழுபது வயசு உள்ளவங்களுக்கு வந்தது. ஆனா இப்ப இருக்க காலகட்டத்தில் சீக்கிரமே வருது. சில ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் சொல்லுவோம், யாருக்கெல்லாம் வரதுக்குரிய சான்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. முக்கியமா சில ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் சொல்லுவோம். ஒண்ணு வந்து நாள்பட்ட சர்க்கரை வியாதி உள்ளவர்கள், சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு ரொம்ப நாளா இருக்குன்னா அவங்களுக்கு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருக்குன்னா அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நாள்பட்ட ரத்த அழுத்தம் உள்ள நோயாளிகள், ஹைப்பர் டென்ஷன் சொல்ற பிரஷர் உள்ள நோயாளிகள், அவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆஹ் சிகரெட் பிடிப்பவர்களுக்கு அவங்களுக்கு வந்து அந்த heart attack important risk factor. அது அதாவது அந்த யங் பேஷண்ட்ஸ் வராங்க, இருபது முப்பது வயசுல வர பேஷண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா எண்பது சதவீதம் பேர் வந்து ஸ்மோக்கர்ஸா இருப்பாங்க, சிகரெட் பிடிக்கிறவங்களா இருப்பாங்க. ஏதாவது ஒரு காரணத்துல ஆரம்பிச்சிருப்பாங்க, அது காரணம் தெரியாமலே வந்து மாரடைப்பு ஏற்படும். அந்த சிகரெட்னால ஏற்படுற கேன்சருங்கிறது ரொம்ப லேட்டா வருது, அது ஐம்பது அறுபது வயசுல வருது. பட் மாரடைப்பு நீங்க ஒரு சிகரெட் குடிச்சா கூட உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது, ஒரு ரத்தத்துல கொழுப்பு அதிகமா உள்ளவங்களுக்கு, அதெல்லாம் நம்ம டெஸ்ட் பண்ணாலும் தெரியும், அதுக்கு எந்த சிம்டம்ஸுமே இருக்காது. ரத்தத்துல கொழுப்பு அதிகமா உள்ளவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது வந்து பரம்பரையா வர்றது. இப்போ உங்களுடைய தாத்தா பாட்டிக்கு இல்ல உங்க அம்மா அப்பாவுக்கு உங்க கூட பிறந்த யாருக்காவது மாரடைப்பு ஏற்பட்டிருந்தால் உங்களுக்கு அது வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதனால நீங்க வந்து அந்த மாதிரி ஒரு ஃபேமிலில இருந்து வந்தீங்கன்னா, உங்களுக்கு குடும்பத்துல யாருக்காவது இருந்ததுன்னா நீங்களும் உங்களுடைய இருதயத்தை செக் பண்ணி ஒரு நாற்பது வயசு வரும்போது அதை நீங்க செக் கண்டிப்பாக அந்த மருத்துவரை பார்த்து பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். ரொம்ப ரொம்ப அவசியம். அது இதன் முக்கியமான காரணங்கள், மாரடைப்பு ஏற்படுவதற்கான முக்கியமான காரணங்கள்.